இதுதான் நம்ம திருக்கோஷ்டியூரில் வந்திருக்கிற கோசாலை. இப்போ வந்து நம்ம வந்து இங்கே பசுக்களை பார்க்குறோம். பசுக்கள் வந்து கிருஷ்ணரோட விருப்பமானது. அதனால் இந்த கோசாலையை வந்து நம்ம இங்கே வந்து பார்க்குறோம். இங்கே வந்து நிறையா பசுக்கள் இருக்குது பாருங்கள். வெரைட்டி வெரைட்டியாக நிறையா புதுசு புதுசாக இருக்குது. இங்கே பாருங்கள், இப்படி அழகாக பவ்யமாக இருக்குது. ஒரு கோவிலில் வந்து தானமாக கொடுக்குற பசுக்களை தான் இங்கே வந்து வச்சுருப்பாங்க. அது பேர் தான் கோசாலை. அதாவது இங்கே வந்து எப்படி அழகாக இன்றைக்கி கும்பாபிஷேகம் நடக்குது. அதனால் இந்த கோசாலை எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இன்றைக்கி எல்லாம் பசுக்களெல்லாம் அலங்கரித்து அழகாக வச்சுருக்காங்க. இது வந்து ரொம்ப பார்த்தா புண்ணியம். இதை பாருங்கள், இங்கே 1 2 3 நல்லா அழகாக அலங்கரித்து இது நல்லா இப்படி பவ்யமாக காட்டுது பாருங்கள். பார்க்கவே மிக அருமையாக இருக்குது. நன்றி, வணக்கம்.